ஜெர்மனியில் எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் விசா நிராகரிப்புகளுக்கான இலவச மறு ஆய்வு செயல்முறையை வழங்குவதை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதாவது, ஒருவரின் விசா மறுக்கப்பட்டால் அதை இலவசமாக மறு ஆய்வு செய்ய தூதரகத்தின் உதவியை இனிமேல் நாட முடியாது. அதற்கு பதிலாக அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும் அல்லது நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும். இவ்வாறான நிலையில் நீதிமன்ற கட்டணங்களுக்கு சுமார் 483 யூரோ வரையும் வழக்கறிஞர்களுக்காக 2500 யூரோ வரையும் செலவிட நேரிடலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மறு ஆய்வு செயல்முறை மக்கள் தவறுகளை விளக்கவோ அல்லது பணம் செலுத்தாமல் கூடுதல் ஆவணங்களை அனுப்பவோ உதவியது. விசா பெற தகுதியிருந்தும் தவறுதலாக நிராகரிக்கப்பட்ட பல விண்ணப்பதாரர்களுக்கு இது உதவியாக இருந்தது. இப்போது அந்த வாய்ப்பு இல்லாமல் போவதால் மக்கள் முதன்முறை விண்ணப்பிக்கும் போதே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யாராவது நிராகரிப்பை எதிர்த்து போராட விரும்பினால் அவர்கள் நீதிமன்ற மேன்முறையீட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இது அதிக செலவுகளை ஏற்படுத்தும் என்பதோடு அதிக நேரத்தையும் விரயமாக்கும். நீதிமன்ற கட்டணங்களுக்கு சுமார் 483 யூரோ வரையும் வழக்கறிஞர்களுக்காக 2500 யூரோ வரையும் செலவிட நேரிடலாம். விரைவில் பயணம் செய்பவர்களுக்கோ அல்லது அடுத்த செமஸ்டருக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கோ இந்த செயல்முறை நடைமுறைக்கு ஏற்றதாக இருக்காது. இந்த மாற்றம் ஊழியர்களை விடுவிப்பதன் மூலம் தூதரகங்கள் வேகமாக வேலை செய்ய உதவும் என்று ஜெர்மன் அரசாங்கம் கூறுகிறது. நிராகரிக்கப்பட்டால் மக்கள் எப்போதும் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் மீண்டும் விண்ணப்பிப்பதற்கு நேரமும் பணமும் தேவைப்படுவதால் சிக்கல்களை தவிர்க்க விண்ணப்பதாரர்கள் இப்போது தங்கள் ஆவணங்களை மிகவும் கவனமாக தயாரிக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது.